ஜனாதிபதி அவர்கள் வந்து வீடு திட்டங்களை ஆரம்பித்து வச்சாரு அதுக்கான உறுதி பத்திரத்தை கொடுக்கலை இப்போ நாங்கள் கொடுக்கக்கெல்லாம் நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க நான் கொடுத்த உறுதி பத்திரம் வந்து ஃபோ மீட் அப்படின்றது இப்போ ஜீவன் தோன்றமா கூட அதே தான் அவரும் கொடுத்தார் இருந்த ஜனாதிபதி கொட்டக்கரையில் வந்து ஜீவன் தொண்டமான சேர்ந்து சொன்னாரு ஆயிரத்தி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னாரு ஆனா ஒரு கிழமை அதை ஏமாத்தப்பட்டாங்க போன பட்ஜெட்டை சொன்னாரு ஆயிரத்தி ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லி ஆனா இப்போ சொல்றாரு வந்து டிசம்பருக்கு மேல கொடுக்கப்படும் சொல்லி நான் எனக்கா கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் வந்து என்ன கேட்டா கேரள அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு ஜனாதிபதி அவர்கள் வந்து பண்டார வரையில வந்து இந்திய அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட வீடு திட்டங்களை ஆரம்பித்து வச்சாரு அதுக்கான உறுதி பத்திரத்தை கொடுக்கல பிரதி அமைச்சர் எல்லாம் சொல்கிறாங்க வீடு உறுதி பத்திரம் கொடுத்தேன்னு சொல்லி அது உறுதி பத்திரம் கிடையாது வந்து அந்த வீட்டு உரிமையாளர் இருக்குது நாங்கள் ஒரு ப்ரொமிஸ் பண்ணுறோம் இதான் உங்களுக்கு வீடு தருவோம்னு சொல்லி வந்து இதுதான் ஆனால் இப்படியான பொய்களை செய்யக்கூடாது வீடுகளை கட்டி ஒன்று வீடுகளை கட்டி முடிஞ்ச பிறகு உங்களுக்கான ஒரிஜினல் வீ வீடு உறுதி பத்திரத்தை கொடுக்கணும் இப்போ நாங்கள் கொடுத்த மாதிரி வந்து இப்போ நாங்கள் கொடுக்கக்கெல்லாம் நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க நாங்கள் கொடுத்த உறுதி பத்திரம் வந்து கோமீட் அப்படிங்கிறது இப்போ ஜீவன் தொன்னமா கூட எத்தனை பேரும் பாராளுமன்றத்தில் இருக்க எதிராக காய்ச்சிருக்கார் ஆனால் அதே தான் அவரும் கொடுத்தார் வந்து அப்போ நாங்கள் கொடுத்தது ஒரிஜினல் வந்து இது வந்தது மலையகத்திலேயே சமீபர் தொன்னமானிருந்து சந்திரசேகர அரசு செஞ்சுருக்காங்க ஆனால் யாராலேயும் ஒரிஜினல் டீட் கொடுக்கப்படலை நாங்கள் வந்த பொருத்தம் ஒரிஜினல் டீட் கொடுத்தோம் அது வந்து பேங்க்கில் அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கிட்டால் தான் ஒரிஜினல் டீட் வந்து அதை நாங்கள் அதுக்குள்ளே தான் அரசாங்கத்தை கொடுக்க சொல்கிறோம் அதே மாதிரி இந்த அரசாங்கம் வந்து வீடுகளை பத்தாயிரம் வீடுகளை உடனடியாக கட்டி கொடுக்கணும் வந்து அதே மாதிரி எதிர்காலத்தில் வந்து ஆளுகளுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகள் தேவைப்படுது இந்த அரசாங்கத்தெலாம் நீ கட்ட முடியாதுன்னா பொருளாதார பிரச்சனை இருக்குது வந்து அதாவது ஒரு ஒரு வீட்டுக்கு பத்து பயிற்சி நடத்த கொடுத்தா போதும் வந்து அவங்களே கட்டி கொள்வாங்க அப்போ அந்த வீடு பிரச்சனை தீர்க்கும் அவங்களோட காணி பிரச்சனை தீரும் இல்லாடி போனால் இது எப்படினாலும் இப்படி வருஷம் கணக்குல இரநூறு வருஷம் காய்ச்சி இன்னொரு இரநூறு வருஷம் கைக்க வேண்டிய ஆயிரத்தி எழுநூறுவா இல்லை ஆயிரத்தி எழுநூறு நம்பரூவா ஆயிரத்தி ரூபா மக்கள் தயார் இல்லை ஏன்னா இருந்த ஜனாதிபதி கொட்டக்கலையில் வந்து ஜீவன் தொன்னமானோட சேர்ந்து சொன்னார் ஆயிரத்தி தொண்ணூறுவா கொடுக்கப்பட்டிருச்சுன்னு சொன்னார் வெளியெலாம் மட்டும் கொண்டாடினாங்க ஆனால் ஒரு கிளைமே அது ஏமா ஏமாற்றப்பட்டாங்க அதே மாதிரி இந்த ஜனாதிபதியும் சொல்கிறாரு ஆயிரத்தி இந்த ஜன ஜ போன பட்ஜெட்டாக சொன்னார் ஆயிரத்தொண்ணுருவா கொடுக்கப்படும் சொல்லி அதுக்கு பிறகு சொன்னாங்க இது பேச்சுவார்த்தையில் போகுதுன்னு சொல்லி ஆனால் இப்போ சொல்கிறார் வந்து டிசம்பருக்கு மேலே கொடுக்கப்படும் சொல்லி நான் எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் வந்து என்ன கேட்டால் கம்பெனிக்கார்கள் கொடுக்க ரெடியில் வந்து கம்பெனிக்கார்கள் புதிய மடகு போக சொல்கிறாங்க இந்த மொடல் இந்த இப்போ இப்படி இந்த மொடலை வச்சு அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்கிறாங்க அப்போ அதுக்கும் மேலே வந்து அரசாங்கம் செயல்பட்டால் அவங்க வழக்கு போவாங்க ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு வழக்கு இருக்கும் அது அப்போ இது சாத்தியம் இல்லை ஆனால் மக்களுக்கு நியாயமான சம்பளம் கொடுக்கணும் நாங்கள் அதான் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க இது தோட்டங்களை பிரித்து கொடுத்து தோட்டங்களை சிறு தோட்ட ரூபமாகிட்டு அவங்கவுங்க வேலை செய்ய அவங்களுக்கு கொண்டு வந்து தான் நாங்கள் சொல்கிறோம் சரி காலங்காலமாக இந்த மக்களை ஏமாற்ற நிலம்தான் வருவாங்க இல்லை தீபாவளிக்கு மேலே வந்து அரசாங்கம் கொடுக்க முடியாது இது வந்து ப்ரைவேட் கம்பெனி தான் கொடுக்கணும் நம்மலாம் கம்பெனியெல்லாம் கதைச்சு சொல்லியிருக்க நாங்க அட்லீஸ்ட் முப்பதாயிரம் சரி கொடுக்க சொல்லி குடும்பத்துக்கு அவங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுக்க தான் இருக்கிறாங்க பல வந்து முப்பதாயிரம் என்ன இலவாசி கூட வந்து அதனால் வந்து இது ஒரு நாள் கூத்து தானே வந்து இல்லை அவங்களுக்கு தீபாவளிங்க ஒரு நாள் கூத்து தானே வந்து இல்லை இல்லை அரசாங்கம் செய்கிற நல்ல வேலைக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் வந்து நாங்கள் பாராளுமன்றதையும் நாங்கள் ஆச்சுருக்கேன் நான் ஊழலுக்கு எதிராக நிறைய பேர் ஆசை பண்ணுறாங்க அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் வந்து அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் வந்து அதனால் சில மக்களுக்கு எதிரான விஷயத்துக்கு நாங்கள் எடுத்து அனுப்பணும் இல்லை எல்லாத்துக்கும் ஒரே நீதி தான் இருக்கணும் கீழே அடிமட்டத்து மேல்மட்டம் ஒரே நீதி தான் இருக்கணும் அது வெளியே வெளிநாட்டெலாம் இருக்குது இங்கே தான் இல்லை வந்து அந்த சட்டங்களை கொண்டு வந்தால் முழுமையான ஆதரவு வந்து ஆனால் நேற்று அந்த லோயர் சம்மந்தமான பிரச்சனை நான் அதை பார்க்கல வரைக்கில் தான் பார்த்தேன் நான் அதை பார்த்தா தான் முழுமையான எனக்கு சொல்ல சொல்ல முடியும் இல்லை யார் இப்போ நாம் விலை செஞ்சாலும் எனக்கு த தண்டனை கொடுக்கணும் அதானே நீதி வந்து எல்லாத்துக்கும் ஒரே நீதி தண்டனை கொடுக்கணும் இல்லை யுஎம்பியும் சஜபியும் பேச்சுவார்த்தை நடக்குது கட்டாயமாக ஒன்றா கூடனா தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க நாங்கள் இல்லை மக்கள் எதிர்பார்க்குறாங்க ஏன்னா ரெண்டு பேருமே யுஎம்பி ஓட்டர்ஸ் தான் வந்து அப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கனால வந்து எங்களுக்கு போன பேனால் கூட யுஎம்பி ரணிலும் செய்ய கேட்காம இருந்தால் சஜித் பிரேமதாசை வின் பண்ணிப்பார் இல்லை சஜித் பிரேமதாஸ் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ரணில ஜனாதிபதி ஆகுறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு வின் பண்ணிப்பாங்க அப்போ இது பிரிஞ்சனால தான் இது கலம்பல மேயர் எலெக்ஷன் கூட பார்த்தீங்க ரெண்டு பேரும் ஒன்றா கேட்டிருந்தா இருந்தால் மேயர் வந்து சஜபி யுஎம்பி மேயர் வந்து அதனால் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தால் எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் எல்லா எலெக்ஷனையும் நாங்கள் வின் வின் பண்ணலாம் இல்லாடி போனால் ரெண்டு பத்துக்கும் நடக்காது இரவு இருந்த அரசாங்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் இல்லை ஒரே கட்சி ஆக்க ஏன்னா ரெண்டு கட்சிக்கு ரெண்டு தலைவர் இருக்காங்க அங்கே ரெண்டு வெவ்வேறு நிர்வாகம் இருக்குது அப்போ யாராருக்கு பதவி கொடுப்பாங்க இது அஞ்சு ரூபா வேறு வேறு கட்சிகள் இருந்துக்கிட்டு தேர்தல் காலத்தில் ஒரு கூட்டணியாக சேர்ந்தால் நல்லா நினைக்கிறோம் எப்படி முடியும் முடியும் அது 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 முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஏன்னா தொடர்ந்து ரெண்டு பேருமே தோற்றுக்கிட்டு தானே வராங்க அப்போ ரெண்டு கட்சிக்கும் ஒரு வேணும் இதை அடுத்த தேர்தலில் வெட்டி போகிறோம்னு சொல்லி அதனால் நான் நம்ம ஒரு மாதிரி வாய்ப்பு இருக்குது கேரள அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு